அனைவருக்கும் ஓய்வு நாள் வாழ்த்துதல். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு Health Talk ஆரம்பித்தோம், எக்ஸசைஸ் உடற்பயிற்சி, ஞாபகம் இருக்குங்களா? அது வந்து ஒரு 3 ஸ்லைடு வச்சுருந்தேன். அதில் ஒரு ஸ்லைடுலேயே டைம் முடிஞ்சு போச்சு. அதனால் அடுத்த ஸ்லைடு அப்புறம் பார்க்கலான்னு ஒரு பார்த்தோம். அது ஒரு ரீகேப் பார்க்கலாம் அப்படின்னா ஸ்க்ரீன் வந்துருச்சா? இதில் உடல் பயிற்சி வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, வெயிட் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் மனநிலை மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது அப்படின்னு 2 விஷயம் பார்த்தோம். சரிங்களா? வெயிட் கண்ட்ரோலில் டயட் மூலியமா எப்படி பண்ணலாம், அடுத்து எக்ஸசைசஸில் என்னென்ன எக்ஸசைசஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். எல்லாரும் வாக்கிங்லாம் போகிறோம், அது பெரிய எக்ஸசைஸாக பேசுகிறாங்க, அது கிடையாதுன்ற மாதிரி ஞாபகம் இருக்குங்களா? சரி, இப்போ அதோட கண்டினியூஷனாக உடற்பயிற்சியின் விளைவுகள், தி எஃபெக்ட்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ். உடல் பயிற்சி செய்யறதுனால இல்லை எக்ஸசைஸ் செய்யறதுனால நம்ம உடலுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்க்கணும். இந்த அடுத்து ஒரு கேள்வி வரும், சார் உடல் பயிற்சி செய்யறோம், எக்ஸசைஸ் செய்யறதுக்கு டைமே இல்லையே. சேம் டைம் பேசினா பயம் வருது. ஓகே, நம்மளுக்கு ஏற்கனவே படபடப்பு அதிகம். நான் என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேங்க. சரி, இப்போ உடற்பயிற்சியில வந்து எக்ஸசைசஸ் நிறையா சொன்னோன்னு.
யா, பெனிஃபிட்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் தான். சரி, இன்னைக்கு மீதி இருக்கிற எஃபெக்ட்ஸ் ஆஃப் எக்ஸசைசஸ் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? எக்ஸசைஸ் பண்றதுக்கு டைம் இல்லை. Correct, that's what I said. Exercises பண்றதுக்கு எனக்கு டைம் கிடையாது, I don't have time அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ பாஸ்டர்கிட்ட கேட்டா, பாஸ்டர் எக்ஸசைஸ் பண்ற டைம் இருக்கா? என்ன கிடையாது, சரிங்களா? பேர் என்ன, வினோதினிக்கு கேட்டோம்னா இருக்காது. ஏன்னா பிள்ளைகளை பார்க்கணும், அவங்கள ஸ்கூல்ல விடணும், அடுத்து அவங்க சாயந்தரம் வந்துருவாங்க, பிள்ளைகளை பார்க்கணும். சரி, காலேஜ் பிள்ளைகள்கிட்ட கேட்போமா எக்ஸசைஸ் படிக்கன்னா டைம் இருக்காது. ஏன்னா தூங்கணும், காலேஜ்ல இருந்து வந்து தூங்கணும், அதுக்கப்புறம் அவங்க படிக்கணும், அப்புறம் திருப்பி தூங்கணும், அது வேணும். ஸ்கூல் பிள்ளைகளை கேட்டா காலேஜ் ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே படிக்க சொல்றாங்க, டியூஷன் போறோம், அது இது, அது டைம் இல்லை எக்ஸசைஸ் பண்றாங்க. விளையாடுறதுக்கே டைம் இல்லை, விளையாடவும் விடுறது இல்லை பேரண்ட்ஸ். எப்பதான் டைம் அப்படின்னா நம்மளுக்கு எப்ப கிடைக்குதோ அப்போ ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டைம் எக்ஸசைசஸ்க்கு டைம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நீங்க நைட்டு 10 மணிக்கு, இப்போ நான் பூனேல இருக்கும்போது பாத்தீங்கன்னா கோல்டு ஜிம்னு ஒரு லிங்க் ஆஃப் ஜிம்ஸ் இருக்கு. 24 ஹவர்ஸ் திறந்திருக்கும் அந்த ஜிம் மட்டும். எனக்கு தெரிஞ்சு 24 ஹவர்ஸ் திறந்திருக்கும். அப்படின்னா யாருன்னு எந்த டைம் வேணாலும் நீங்க போய் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாங்க ஜிம்ல போய், சரிங்களா? இப்போ இந்த ஐடி செக்டர்ஸ்ல வேலை பார்க்குறவங்க ஷிஃப்ட் வைஸ் வர்றாங்கல்ல, அவங்க ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து நைட் எக்ஸசைஸ் பண்ற டைம்ல. ஸோ எக்ஸசைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்பு உடற்பயிற்சிக்கு தேவைப்படுது, செய்யணும். அது என்ன டைமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த டைம் தேவையோ அந்த டைமை முடியுமோ ஃபிக்ஸ் பண்ணி நம்ம செஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸசைஸோட பெனிஃபிட்ஸ், உடல் பயிற்சியின் விளைவுகள் என்ன அப்படின்னா இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, இன்க்ரீசஸ் கார்டியோவாஸ்குலர் ஹெல்த், சரிங்களா? கார்டியோங்கிறது இருதயம், வாஸ்குலர் அப்படிங்கிறது இருதயத்துக்கு வருகிற இரத்த நாளங்கள், சரிங்களா? நம்ம உடம்புல இருக்கிற பிளட் எல்லாம் எங்க போகுதுன்னா ஃபர்ஸ்ட் ஹார்ட்டுக்கு தான் வந்து இறங்கும். அது உங்களுக்கு தெரியும் இல்ல? உடம்புல இருக்கிற எல்லா ரத்தம், நம்ம பிளட்டு உடம்புல இருந்து எல்லா இடத்துல இருந்து ரத்தம் நேரா ஹார்ட்டுக்கு வரும். ஹார்ட்ல வலது பக்கத்துல இருக்க மேல் சேம்பருக்கு வரும். அந்த ரத்தம் வந்து அசுத்த ரத்தம், கீழ இருந்து மேல வர ரத்தம் அசுத்த ரத்தம், என்ன கார்பன் டை ஆக்சைடு நிறைஞ்ச ரத்தம் வரும். இப்ப இதை சுத்தமாக்கி ஆக்சிஜன் சுவாசிக்கக்கூடிய ரத்தத்தை அந்த கேஸை கலக்கிறது ஒரு இது. அப்போ இங்க லெப்ட்ல இருந்து ரைட்ல வந்து இறங்கி அங்கிருந்து நுரையீரலுக்கு போய் நுரையீரலை சுத்தமாக்கி அது லெப்ட்ல வந்து இறக்கி அதுல இருந்து திருப்பி நம்ம உடம்புக்கெல்லாம் கீழே போகுது. இதுதான் ப்ராசஸ். ஸோ இப்படி நம்ம எக்ஸசைசஸ் பண்ணும் பொழுது இந்த இருதயமும் இரத்த நாளங்களுக்கான ஆரோக்கியத்தை அது மேம்படுத்துகிறது. எப்படி மேம்படுத்துது அப்படின்னா, நம்மளோட ஹார்ட்டோட மசில், எல்லா மசில்னா சதை, சரிங்களா? அந்த மசில் சதையை வந்து ஸ்ட்ராங்கா வைக்கக்கூடியதுக்கு இந்த எக்ஸசைசஸ் உதவுது அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? எப்படி உதவும்? நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது இதயம் வேகமாக துடிக்கும். வேகமா துடிக்கும் போது அது செயல் வேகமா நடக்கும். இப்போ காட்டு வேலை செய்யறவனுக்கும் வீட்டு வேலை செய்யறவனுக்கும் டிஃபரன்ஸ் எப்படி? அவன் கையை பிடிச்சோம்னா நல்லா உலக்க மாதிரி இருக்கும் காட்டு வேலை செய்யறவங்க. வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு கை சாஃப்டா இருக்கும். அதே மாதிரிதான். சரிங்களா? ஸோ நிறைய இதய துடிப்புகள் இருக்கு அப்படின்னா அவன் மசில் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். சரியா? அதுக்காக பிபி அதிகமா இருக்கவனுக்கும் அப்படித்தான் இருக்கும், மசில் ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிபி அதிகமா 10 வருஷம் இருந்ததுனால என் மசில்லாம் தடித்து விட்டது. ஹைப்பர்ட்ரோஃபின்னு சொல்லுவோம். தடித்திருச்சான். தடிச்சா வேலை செய்யறது கம்மியாயிடும். அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? மெலிசா இருக்கணும், ஆனா ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். அது வந்து முக்கியமான. ஸோ கார்டியோவாஸ்குலர் ஹார்ட் வந்து மசில் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு அது உதவி செய்கிறது. இப்ப அதிகமாக வேலை செய்யும் பொழுது என்னாகும்? நம்ம உடல் பயிற்சி செய்யும் போது வேகமா இதயம் துடிக்கும். அப்ப ரத்தம் என்ன செய்யும்? நிறைய பம்ப் ஆகும். கரெக்டா? இதயம் வேகமா துடிக்கும் போது ரத்தம் நிறைய பம்ப் ஆகும். அந்த ரத்தம் வந்து உடம்பு முழுக்க வேகமாக சீராக செல்லும். அதுக்கப்புறம் அதே மாதிரி லங்ஸுக்கும் என்ன செய்யும்? நுரையீரலுக்கும் கெட்ட ரத்தத்தை எடுத்துட்டு வந்து வேகமா லங்ஸ்லயும் அந்த ரத்தத்தை தள்ளும். அப்ப லங் என்ன செய்யும்? நிறைய ரத்தம் வரும்போது வேகமா அது சுழற்சி செஞ்சு நல்ல ரத்தத்தை வேகமா திருப்பி பாய்ச்சும். கரெக்டா? அப்போ நுரையீரலோட ஃபங்க்ஷனையும் என்ன செய்யுது? எக்ஸசைசஸ் அதிகப்படுத்துது அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? இன்னொன்னு எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மூச்சு நிறைய வாங்குறோம்ல, மூச்சு வாங்கும்போது எப்படி செய்யும்? இப்போ நார்மலா நம்ம உட்காந்துருக்கோம், இருதயம் வந்து எவ்வளவு தூரம் மேல ஏறி இறங்கும் என்னைக்கா செக் பண்ணிக்கிறீங்களா? உட்கார்ந்து இருக்கும்போது நம்ம நெஞ்சு பகுதி மூச்சு விடும்போது ரெண்டு பகுதி மேல கீழே போகும். ஒண்ணு நெஞ்சு பகுதியும் ஒண்ணு வயிறு பகுதியும். கரெக்டா? ரெண்டு பகுதியும் மேல கீழே போகும். இந்த மேல கீழே போகலைன்னா ஆள் அவுட்டுன்னு அர்த்தம். நம்ம முதல்ல ஒரு ஆள் தூங்கும்போது நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன், எங்க தாத்தா தூங்கும்போது அவர் தூங்குறாரா இல்லையான்னு வயித்தை பார்ப்பேன், இல்ல நெஞ்ச பார்ப்பேன். மேல கீழே இறங்குச்சுன்னா ஓ மூச்சு விடுறாரு, உயிரோடு இருக்காரு. நிஜமா சீரியஸ், இது பொய் கிடையாது. எல்லா இடத்துலயும் போய் மூக்க வச்சு பார்க்க முடியாது. லைட்டு போட்ட உடனே வயசான ஆட்கள், ஏன்னா இப்பெல்லாம் எப்ப வருதுன்னே தெரியல, உங்களுக்கே தெரியும். ரீசெண்டா கூட நம்ம பார்த்தோம்ல, பாஸ்டர் ஜான் பையன் பாத்ரூம் போய் கண் கை மூஞ்சில தண்ணி போட்டாரு, அப்படியே நின்னு போச்சு, அப்படியே செத்துக்கிட்டாரு. அவ்வளவுதான், ஒரு நொடி தான். கடவுளை அப்படியே முடிச்சு விட்டு போயிடுவார் நம்ம வேலையை, எங்க இருந்தாலும் சரி. சோ அப்படின்ற பட்சத்துல யாரை எப்படி பாக்குறது அப்படின்றது நம்ம இந்த மாதிரி தான் பாக்குறோம். அப்போ வயிறு பகுதி ஏறி இறங்கும், நெஞ்சு பகுதி ஏறி இறங்கும். சரிங்களா? அப்போ மூச்சு விடும்போது என்ன ஆகுதுன்னா, கீழே இருக்க அந்த இங்க நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் பிரிக்கிறதுக்கு ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து மூச்சு உள்ள இழுக்கும் போது லேயர் கீழே இறங்கும். கீழே இறங்கும் போது வயிற்று பகுதி பெருசாயிடும். அப்புறம் பார்ட்டிஷன் மாதிரி மூச்சு வெளியே விடும்போது வயிறு பகுதி உள்ளே இறங்கிரும். சரியா? இதுதான் கதை. இப்போ நம்ம நிறைய வேலை செய்யும் போது நிறைய சுவாசம் இழுக்கும் அப்படின்னா என்ன செய்யும்? நெஞ்சு வந்து நம்ம நல்லா ஓடி பார்த்தோம்னா நம்ம நெஞ்சும் பெருசு பெருசா வீங்கி வீங்கி வயிறும் பெருசு பெருசா வரும். அப்ப நிறைய காத்து உள்ள இழுக்கிறோம்னு அர்த்தம். நுரையீரலை நல்லா நம்ம வேலை செய்ய வைக்கிறோம். நம்ம நல்லா வேலை செய்யும் போது என்ன ஆகும்? அதுவும் நல்ல காத்து உள்ள போய் உள்ள போய் வரும். இல்லைன்னா தேக்கம் ஆயிடும். எப்பயுமே நம்ம சொல்றதுதான், ரப்பர் பேண்டை விரிக்காம வச்சிருந்தோம்னா பிஞ்சு போயிடும் விரிக்கும் போது. கரெக்டா? அதை யூஸ் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா, கரெக்டான அளவுக்கு யூஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அது தன்மை இருக்கும். அதே மாதிரிதான் லங்ஸும் ஒரு விரியும் சுருங்கும் தன்மையுடையது நுரையீரலும். அதை கரெக்டா நம்ம விரிஞ்சு, அதாவது லங் இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் வருது. மொத்தம் 9 சேம்பர் 3 லோப் இருக்கு. லங்கே 3ஆ பிரிச்சிருக்காங்க, மேல நடுவுல கீழேன்னு. அந்த மேலைக்கு 3, நடுவுல 2, கீழே 4ன்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ எல்லா சேம்பரும் நல்லா விரிஞ்சு சுருங்கினா தான் ஒரு நுரையீரல் ஹெல்தியா இருக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு கொரோனா வந்தப்போ எனக்கு ஸ்கார் இருக்கு, உங்க லங் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க சிடி எடுத்து. ஸ்கார்னா தழும்பு, அப்படின்னா அந்த இடம் விரியும் சுருங்கும் தன்மையை இழந்து விட்டதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? லங்ல ஒரு குறிப்பிட்ட பகுதி விரிந்து சுருங்குகிற தன்மையை இழந்து விட்டது அப்படின்னா அந்த இடத்துல கேஸ் வேலை செய்யாது, செத்துருச்சுன்னு வச்சுக்கோமே. அப்போ எப்போ உங்களுக்கு விரியும் சுருங்கும் தன்மை மெயின்டைன் பண்ணப்படணும், நல்லா சுவாசத்தை மூச்சு இழுத்துணும். அதனால தான் இப்ப எல்லாம் நிறைய பேர் யோகால என்ன சொல்றான், மூச்சு நல்லா இழுங்க, அப்புறம் மெதுவா விடுங்க. அப்படின்னா என்ன, நல்லா இழுக்கும் போது நுரையீரல் நல்லா விரியும். அப்போ நுரையீரல் இருக்க எல்லா பகுதிக்கும் காத்து போகும். அப்போ நுரையீரல் மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா சில இடங்கள்ல செத்து போக ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் எக்ஸசைஸ் பண்ணும்போது நுரையீரலும் என்ன ஆகும், நல்லா விரிஞ்சு சுருங்கும் போது எல்லா இடத்துக்கும் காத்து போய் நம்ம ஹெல்தியா வச்சிருக்க முடியும் அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? இன்னொன்னு, எக்ஸசைஸ் நிறைய பண்ணி நுரையீரலை விரிஞ்சு சுருங்கி வச்சோம்னா சளி கூட பிடிக்காதாங்க, தெரியுமா? அவ்வளவு ஹெல்தியா இருக்குமா, அவ்வளவு சீக்கிரத்துல சளி கூட பிடிக்காது நம்மளுக்கு. இல்லைன்னா கூல் ட்ரிங்க்ஸ் வாடப்பட்டாவே சளி பிடிச்சிருதுங்கிறான். என்ன சில்லுன்னு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. எங்க பேஷண்ட் வருவாங்க, நாங்க ஐஸ் வைக்கணும் ட்ரீட்மெண்ட் முடிச்ச உடனே, சார் சளி பிடிச்சிரும் சார். ஐயோ ஐஸ் தோல்ல வச்சா ஏன் சளி பிடிக்குது? இல்ல வச்சாலே சளி பிடிச்சிரும் சார். அப்போ அவ்வளவு வீக் மக்கள். இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னா, எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்க பிபி நார்மலா இருக்கிற பிபி 120க்கு கீழ் 80, கரெக்டா? அந்த 80 120ஐயும் ஹார்ட் ரேட் வந்து 76 to 80, அது வேரி ஆகும், ஒரு ரேஞ்சில் இருக்கு. அந்த ரேஞ்ச், இந்த ரெண்டையும் மெயின்டைன் பண்ணுவதற்கு எக்ஸசைசஸ் யூஸ் ஆகுதுன்னு பாக்குறோம். சரிங்களா?
நம்மளோட ஹார்ட் ரேட்டை விட இதய துடிப்பு இருக்குல்ல, நம்ம நார்மலா இருக்கிறவங்களுக்கு இதய துடிப்பு, இதை விட ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இதய துடிப்பு கம்மியா இருக்குமா. அவன் எவ்வளவு ஓடுறான், ஆனா அவனுக்கு இதய துடிப்பு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படி கம்மியா இருந்தாதான் அவன் ஓடும்போது மேக்சிமம் ஹார்ட் ரேட் அந்த ஹார்ட் துடிக்கிற அந்த ரேஞ்ச் வந்து அட்டைன் ஆகும், இல்லைன்னா வெடிச்சிரும். அதனால அந்த ஹார்ட் நிறைய வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு என்ன ஆகுதுன்னா ஹெல்தியா இருக்கிறதுனால இதய துடிப்புகள் கம்மியா வந்துடுது. அந்த சப்போஸ் 50ன்னு வச்சுக்கோமே, நம்ம எல்லாம் 72 துடிச்சாதான் நம்ம உடம்புக்கு ரத்தம் போகும் எல்லா இடத்துக்கும். அவனுக்கு 50 துடிச்சாவே ரத்தம் போயிடும் எல்லா இடத்துக்கும். அப்போ அவ்வளோ ஹெல்தி. அப்ப அப்படி இருக்கணும்னு என்ன செய்யணும்? நிறைய எக்ஸசைஸ் பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணும்போது இதய துடிப்பும் நுரையீரலும் நல்லா வேலை செய்யும். அடுத்தது குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு. உடம்புல இருக்க நல்ல கொழுப்பை அதிகப்படுத்துவது இந்த எக்ஸசைசஸ் சொல்றாங்க. Raising HDL, high density lipo புரோட்டீன்னா profile அது ஒன்று வரும் பேர் HDL, நல்ல கொலஸ்ட்ரால், குட் கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணும்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன செய்யுது அப்படின்னா ரெடியூசஸ் சி ரியாக்டிவ் புரோட்டீன் அப்படின்னு. இந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன் வந்து உடம்புல இருக்கிறத குறைக்கும். இது என்ன தெரியுமா, அப்பப்ப நம்மளுக்கு வலி வருது தெரியுமா உடம்புல, திடீர்னு வலி வந்துடும் உடம்புல. நம்ம எங்க தொட்டாலும் தெரியல, ஏன் அடிபடாது ஒண்ணும் செய்யாது, ஆனா அழுத்துனா வலிக்கும், மூவ் பண்ணா வலிக்கும். இதெல்லாம் என்னன்னா அந்த சி ரியாக்டிவ் புரோட்டீன்ஸ் அங்க டெபாசிட் ஆகும் ரத்தத்தோட மூலியமா ஒரு இடத்துல போய். இது இன்ஃபிளமேட்டரி ரியாக்ஷன்ஸ். இது வந்து இன்ஃபிளமேஷனை கொடுக்கும். இன்ஃபிளமேஷன்ற காயமோ புண்ணுன்னு அர்த்தம். இது வந்து சடன் சடனா உருவாகும். அது எங்க போய் தேங்குதோ அந்த இடத்துல அந்த மாதிரி வலி வந்துடும். காரணமே இல்லாம நம்ம சொல்றோம்ல, எப்படி அடிபட்டதுன்னு தெரியலங்க ஆனா வலிக்குதுங்க அப்படின்னு, அந்த மாதிரிதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் குறைக்கிறது வந்து என்ன அப்படின்னா எக்ஸசைசஸ். எப்படின்னா நிறைய பிளட் ஃப்ளோ, அந்த இடத்துல நிறைய ரத்தம் போக போக என்ன செய்யும், அந்த மாதிரி தேங்கி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வெளியே வந்துடும். வெளியே வந்து அது சுத்திகரிப்புக்கு போயிடும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி தேங்கி நிற்கிற இன்ஃபிளமேட்டரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் குறைஞ்சு அங்கங்க வலி வருவதை குறைத்து விடும் அப்படின்னு பாக்குறோம். இதெல்லாம் ஒரே நாள்ல கிடைக்குமா? சரி, அடுத்தது ரிஸ்க் ஆஃப் ஹார்ட் டிசீஸ். அது தெரியும், இதய நோய்களை சரி பண்ணுவதற்கு குறைப்பதற்கும் எக்ஸசைசஸ் யூஸ் ஆகும் அப்படின்னு பாக்குறோம். சரியா? இப்ப இந்த எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணோம்னா உடனே ரிசல்ட் தெரிஞ்சிருமா அப்படின்னா கிடையாது. அதே ஞாபகம் வச்சுக்கோ. சார் ஒரு மாசமா வாக்கிங் போறேன் சார், எனக்கு வெயிட் வந்து இப்பதான் சார் அரை கேஜி குறைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ எக்ஸசைசஸ்லாம் ஒரே நாள்ல வந்து குறையாது. இப்போ எனக்கு பிபி மாத்திரை இப்போ ரீசெண்டாக நான் டாக்டர்கிட்ட செக் பண்ணி ரெகுலரைஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை, இப்போ பிபி மாத்திரை சாப்பிட்றீங்க, இன்னைக்கு சாப்பிட்டு நாளைக்கே குறைஞ்சிருமானா எதிர்பார்க்க கூடாது. மருந்தே இவ்வளவு நாள் வேலை செய்யுது குறைக்கிறதுக்கு.
சரியா? ஒரு மாசம் கொடுக்குற, ஒரு மாசம் கழிச்சு வாங்க அப்படின்ட்டாங்க. அப்போ அவங்க ஒரு டாக்டர் எழுதி கொடுக்குற மருந்தே உடம்புல வேலை செய்யறதுக்கு ஒரு மாசம் எடுக்கிறது. சரிங்களா? நம்ம நேச்சுரலா எந்த மருந்துமே எடுக்காம நம்ம உடல் பயிற்சி மூலியமாக நம்ம உடம்பை சீராக்கணும் அப்படின்னா அதுக்கு டைம் எடுக்கும். அந்த பொறுமை நம்மளுக்கு வேணும். சரிங்களா? அந்த பொறுமை இருந்தால் உடற்பயிற்சியிலே பலன்களை நாம் அடைய முடியும் அப்படின்றது. இப்ப இன்னைக்கு இந்த ஒரு டாபிக்லயே டைம் ஆகி போச்சு. மீதியை அடுத்த சான்ஸ் கிடைக்கும் போது மீதியை அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம். சரிங்களா? சோ இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் மிக அருமையான ஒரு ஹெல்த்தை, ஆரோக்கியத்தை கொடுப்பது உடற்பயிற்சி. அதோட உடம்புல இருக்கிற காயங்களை, நம்மளுக்கு தெரியாம வருகிற வலிகளையும் குறைப்பது உடற்பயிற்சியின் பலன்கள். நல்ல கொழுப்பை ஏற்றி கெட்ட கொழுப்பை இறக்குவது உடற்பயிற்சியின் பலன்களில் ஒன்றாக இருக்கிறது. நாம் அனைவரும் உடற்பயிற்சி செய்வதை பழக்கமாக வைக்க முயற்சி செய்வோம். தேவன் நம்மை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.